Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். சார் சார் சார், நீங்கள் 3 தடவை சொல்லிட்டாலே ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரியன் எப்படி உதிக்குதோ அது மாதிரி நம்ம நிகழ்ச்சி டான்னு கரெக்டாக டயத்துக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். எப்பவுமே நம்ம அன்புக்குரிய நேயர்கள் மனதில் ஒரு எதிர்பார்ப்பு, சார் இந்த வாரம் கிரகங்களோட சஞ்சாரம் என் வாழ்க்கையில எந்த அளவுக்கு தொடர்புல இருக்கு, கிரகங்கள் எங்கேருந்து எங்க பெயர்ச்சி ஆகுறாங்க, இந்த ராகு கேது சனி செவ்வாய் இதெல்லாம் எப்படி இருக்கு, சந்திராஷ்டமம்லாம் எப்படி இருக்கு, சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் யாரெல்லாம் கடந்து வர போறார், அஷ்டமி நவமி பிரதம பாட்டியம்ம இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க. எங்களுக்கு பஞ்சாங்கம் பார்க்குற பழக்கம் இல்லை, ஆனால் உங்களை பார்க்குற ஒரு பழக்கம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அன்புக்குரிய நேயர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதத்துல Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். 18ஆம் தேதி மே மாதம் 2025 முதல் தொடங்கி 24ஆம் தேதி மே மாதம் 2024 வரைக்கும் சந்திரன் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி வரைக்கும் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறாரே. இப்படி மகரம், கும்பம், மீனம், மேஷம்ங்கிற ராசியெல்லாம் சந்திர பகவான் கடந்து வராரே. சனி பகவான் மீனத்துல, ராகு பகவான் முக்கியமா கும்பராசியில அடியெடுத்து வைக்கிறார். மேஷத்துல புதன் தனியா இருக்கார். அவர் கூட இருந்த சூரிய பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டார். அப்ப ரிஷபத்துல இருக்கிற குரு ஜம்ப் ஆகி மிதுனத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா பாருங்களேன். அப்ப மிதுனத்துல இருக்கிற குரு பகவான், அப்போ செவ்வாய் நீச்சம் பெற்ற நிலையில கடகராசி. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், என்ன விளக்கம், நான் என்ன எதிர்பார்க்கலாம் இந்த வாரம்? ஏதாவது அமாவாசை பௌர்ணமி இப்பதானே முடிஞ்சது பௌர்ணமி இதெல்லாம், அதனால இப்ப தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி நவமிங்கிறது இந்த வாரத்துல நம்ம நேயர்களுக்கு இருக்கு. செவ்வாய்க்கிழமை முழுதுமே தேய்பிரையில வரக்கூடிய அஷ்டமி திதி, புதன்கிழமை முழுதுமே தேய்பிரையில வரக்கூடிய முழு நவமி திதி அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல விஷயம், கையெழுத்திடக்கூடிய விஷயம், முக்கியமா என் லைஃப்ல முடிவெடுக்கக்கூடிய தருணம் அப்படின்னீங்கன்னா இப்படி திதி பார்த்து நாள் பார்த்து, இல்லைங்க முன்னாடி பண்ணிடலாம், இல்லை புதன்கிழமைக்கு அப்புறமா பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். அப்ப இந்த வாரம் சந்திரன் ராகு பகவானை கடக்க போறார், அடுத்து சனி பகவானையும் கடக்க போறார்.
புதன் கிட்ட சந்திர பகவான் போய் சேர போறார். அப்போ அன்புள்ள மதிமால் கூடி அவனியில் உதித்த பாலன் இன்புற வாழ்வான்கிறது ஜோதிடத்தோட பலன். சார் நீங்க எப்பவும் சொல்லுவீங்களே வீணயோகம் இந்த வாரமும் தொடர்ந்து இருக்கா? ஆமா ஆமா, வீணயோகம் கொண்ட வாரமாக இந்த வாரம் நம்ம நேயர்களுக்காக இருக்கும். அப்போ இந்த கிரகத்தெல்லாம் தனித்தனியா விட்டுட்டாலே அவங்கவுங்க வேலையை ஒழுங்கா அவங்கவுங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. வீணயோகம் என்பார், உபயசாரி யோகம் என்பார், வல்லகி யோகம் என்பார். 12 ராசியில 7 ராசிக்கு மேல கிரகங்கள் வீற்று இருந்தால், ஈவன் உங்க சுயஜாதகத்திலையும் 12 ராசி கட்டத்திலையும் 7 ராசிக்கு மேல கிரகம் வீற்று இருந்தால் போதுங்கிற அளவுக்கு செல்வம், ஆயுள் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், நல்ல வாழ்க்கை, நல்ல தனப்பிராப்தம், இதனுடன் அவன் பிழைப்பான்னு பலன் சொல்லுன்னு ஜோதிட கிரந்தங்கள் சொல்லுது. அப்பேற்பட்ட வீணயோகம், திருமால் யோகம், புதன் சந்திரனுடன் இணைவது. அடுத்து புதனும் இந்த வார கடைசியில டக்குன்னு ஜம்ப் அடிச்சு தனக்கு இனிய நண்பரான சூரியனுடன் இணைகிறார். சூரியனை ஒட்டியே சுத்தி சுத்தி வரக்கூடிய கிரகம் புதன். சூரியனை மிக நெருக்கமாக பின்தொடரக்கூடிய ஒரு கிரகம். இதற்கு பெயர் புத ஆதித்ய யோகம். கல்வி நிலையங்கள், அறிவு, கல்வி கல்லூரி, கல்வி நிலையம் சார்ந்த நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல பெருமை அடைவார்கள், கௌரவம் அடைவார்கள். வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சரஸ்வதி கடாட்சம்னா வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ரசீது, ரிசிப்ட்டு, ஸ்கூல் ஃபீஸு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஸ்மூத்தாகவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகையாகப்பட்டது கிடைக்கும். மறந்துடக்கூடாது. சுக்கிரன் இன்னும் பலமடைந்த நிலையில, உச்சம் பெற்ற நிலையில சனியுடன் இணைந்து மீனராசியில இருக்கார். அப்ப சனின்னாலே கடன், கஷ்டம், வட்டி, வரி, வாய்தா, டாப்அப் லோனு, அப்புறம் ரெனியூவல் லோனு, கொஞ்சம் கைமாத்து வாங்குறது, இது போன்ற விஷயங்கள். இந்த கடன் அப்படிங்கிறது பணம் கொடுக்கல் வாங்கல்ல சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில சனி கூட இருக்கிறப்ப டெஃபினட்டா கேட்ட பக்கம் கேட்ட உதவித்தொகை, கேட்ட பக்கம் கேட்ட கடன் தொகையாகப்பட்டது நம்ம நேயர்களுக்காக கிடைக்கும். இந்த நின்று போன ஐபிஎல் வேற திருப்பி இந்த வாரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லை, அப்போ அஜால் குஜால் தான் அப்படின்னு திருப்பி ரீஸ்டார்ட் பண்ண வேண்டிய தருணங்கள். கார்ப்பரேட் நிறுவனங்கள், பணம் அதிகமாக புழங்கக்கூடிய இண்டஸ்ட்ரி, கிளாமரஸான industries, IT, banking sectors, media துறை, social media, print media, satellite media, என்ன மீடியாவாக இருந்தாலும் சரி, அதில் இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு உதவித்தொகை, ஒரு கடன் தொகை, விட்டு போன ஒரு தொகை இந்த வாரத்தில் கிடைக்கும்னு சொன்னோம்னா அது மிகையாகாது. அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே ரொம்ப பெரிய சக்ஸஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சார் என்ன பரிகாரம் ஏது, இந்த பச்சைக்கிளி மாதிரி இல்லாமல் இன்னைக்கு மஞ்சக்கிளியா வந்து சொல்லியிருக்கீங்களே. ஆமா ஆமா, எல்லோ எல்லோ பேரட் அப்படின்னு. ஏன் கிரீன் பேரட் இருக்கிறப்ப எல்லோ பேரட் வரக்கூடாதா, இன்னும் பஞ்சாங்கம் சொல்லலாம் அப்படின்னு என்ன பரிகாரம்னு ஏதாவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு என்ன பரிகாரங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், அந்த பெல் ஐக்கானே அழுத்துருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vaara rasi palan. அப்போ இந்த வாரம் தேய்பிறை அஷ்டமி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் என்ன சொல்ல போறேன்? பைரவரோட வழிபாடு, பைரவரோட அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை மாலை நேரத்துல பார்க்கிறது அப்படிங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். நீங்க ஏதாவது ஒரு கடன் தொகையோ ஒரு கடனோ, ஒரு கடன் இது குறையணும் அப்படின்னு நினைக்கிறப்ப, இது தேயணும் அப்படின்னு நினைக்கிறப்ப, இதை முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த திதியை பயன்படுத்தி சிறிய தொகையாவது ஒரு 500 1000மோ 2000மோ 5000மோ 5000மோ 10,000மோ, சார் நீங்க முதல்வன் படத்துல வர அர்ஜுன் மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க சார், எந்த தொகையா இருந்தாலும் சரி கடனுக்காக அப்படின்னு இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிரையும் சேர்ந்து வருது. செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலே கடன் அடையும். தேய்பிரை அஷ்டமி திதியில செவ்வாய்க்கிழமையில கொடுத்தா மலை போல இருக்க கடனும் மலை போல இருக்க பாரமும் தேய்ந்து அழியும், வட்டி அழியும், வட்டி குறையும் அப்படிங்கிறத சொல்லி, சார் என்ன மேட்ரு, என்ன சீக்கிரட்டை நீ எடுத்து விட்டுருக்கிற அப்படின்னு கேட்கறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. இந்த திதியை நம்ம நேயர்கள் பயன்படுத்திக்கங்க. கடனை அடைக்கிறதுக்கும், கடனை கொடுக்கறதுக்கும், வட்டி அடைக்கிறதுக்கும், கிரெடிட் கார்டு பேமெண்ட்டை கிளியர் பண்றதுக்கும், ஒரு மலை போல இருக்க கடன் கூட தேய்ந்து மடுவாகி விடும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்ப சந்திரனே தேய்கிறாரு, கடன் தேயாதா? தேஞ்சு தீர்த்துடுவீங்க, கடனை அடைச்சிடுவீங்க அப்படிங்கிற பரிகாரத்தை சொல்லி, இப்படி சந்திரன் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேர்கள்ட்ட ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே காத்திருக்க வேண்டிய அமைப்பு. திருமால் யோகம், புதனுடன் இணையக்கூடிய சந்திரன், அதுக்கப்புறமா புதன் பிரிந்து ரிஷபத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானுடன் இணைய போகிறார் அப்படிங்கிறது தான். அப்போ call waiting, phone waiting, all waiting sir, ticket waiting list, மங்களகரமான காரியங்கள், மங்களகரமான நிகழ்வுகள், திருவிழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், எல்லா தெய்வங்களினுடைய ஊர்வலங்கள், தெய்வத்தை தோல்ல சுமந்து, முதுகுல சுமந்து, தலையில சுமந்து, அக்னி சட்டி, வேப்பிலை கொண்டு, தீச்சட்டி, பூச்சட்டி கொண்டு வலம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் பார்க்குறப்ப கன்னத்துல போட்டுக்கலாம்னு தான் தோணுன்னா பார்த்துக்கோங்களேன். அதாவது எல்லா தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள், உக்ர தெய்வங்கள், இவர்களுடைய வழிபாடு அப்படிங்கிறது உரித்தானதா இந்த வாரத்துல மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இவங்கெல்லாம் குறுக்கவும் போவாங்க, நம்ம வண்டியில முந்திட்டு போகாம கொஞ்சம் வழி விட்டு ஓரமா நின்று அந்த தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்களை வாங்குறதோ, பிரார்த்தனைகள் வாங்குறதோ, அவங்க செய்யற அந்த பக்தி மார்க்கத்தை நம்ம மரியாதை பண்ணுவது மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துல அமைப்பா காணப்படும். தேய்பிறை அஷ்டமி நவமி முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஒரு சந்தோஷமான செய்தி மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த வார கடைசியில சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கும்போது கனவா இருக்கக்கூடிய பிரயாணங்கள், சந்திப்புகள், பயணங்கள் வெற்றி தரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு.
அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீங்க தான் தலைவர், திமிங்கலம் தானுங்கோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அப்போ ஒரு பொறுப்புணர்ச்சி, நமக்கு கீழே தான் எல்லாம் செயல்படுதா அப்படிங்கிறது, ஹைரார்கி, ப்ரோட்டோகால், ப்ராசஸ், ப்ரொசீஜர், இதை முறைப்படி செய்யணுமே, இதை இப்படி முறைப்படி கொண்டு போகணுமே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்துட்டு போகணுமே அப்படிங்கிற தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. அதே மாதிரி பெரிய அதிகாரிகள், மேல் அதிகாரிகள், அவங்க கிட்ட நிறைய ஒரு பக்தி, ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு மரியாதை ரிஷபராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல நிச்சயம் இருக்கும். வியாபாரத்துல channel partner, sleeping partner, distribution partners, உங்களுடன் இருப்பவர்கள், உங்களுக்கு பக்கபலமா செயல்படுபவர்கள், உங்களுக்கு நிதி கொடுத்து உதவுபவர்கள், அவங்க தான் ஸ்லீப்பிங் பார்ட்னர், ஸ்லீப்பிங் பார்ட்னர் பெரிய அளவுக்கு இருக்கும். ஃபைனான்ஸ் எகிற வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். என்ன அர்த்தம்னா வட்டி, வரி, கையெழுத்திட வேண்டிய தருணம், டாப் அப் லோனு அப்படிங்கிறதெல்லாம் இருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய அதிகாரம் சிலப்பதிகாரமாக இல்லாட்டி கூட ஓரளவுக்கு லெவலாக இருக்க வேண்டிய அமைப்பு இந்த வார்த்தை ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. அப்போது அன்பால காரியங்கள் செய்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடக்கும். அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரம் இதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிடணும். தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு ரிஷபராசி நேயர்கள் கற்றுக்கணும். அதே மாதிரி உங்களை நீங்களே என்கரேஜ் பண்ணிக்கணும், உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கணும், உங்களை நீங்களே உத்வேகம் கொண்டு நிறைய காரியங்களை செய்ய வேண்டிய அமைப்பு. டல்லாயிடக்கூடாது, சோம்பேறித்தனம் எட்டி பார்த்துடக்கூடாது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. இந்த குரு உங்க ராசியில பிரவேசம் செய்யறப்பவே உங்க ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி இதற்கான சோதனைகள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். உங்களை டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க பேராசைப்படுறீங்களா, இல்லை என்ன மாதிரி இருக்கீங்க, பொய் சொல்றீங்களா, பெரிய அளவுக்கு ஏதாவது ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களா, ஓகே பாதி கிணறு தாண்டிட்டோம், மீதி கிணறு நம்பிக்கையுடன் செயல்படுவோங்கிற தருணம். அதே மாதிரி உங்க கான்ஃபிடன்ஸ் லெவலுக்கு மிகப்பெரிய சோதனைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அதே மாதிரி சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே மனப்போராட்டம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ஆமா சார், ஆமா சார், மனசு ஒரு நதி போல என் நெஞ்சம் அலைமோதுதே, எது செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா. அதுல அந்த கழுத்துல ராம்கி ஒரு இது ஒன்று போட்டுருவாரு, என்ன ஸ்டைலா இருக்கும், என்ன பாட்டு, ஒரு நதி போல என் நெஞ்சம் அலைமோதுதே அப்படின்னு சொல்ற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். ஹானஸ்டியை விட்டுறாதீங்க, உங்க கிரெடிபிலிட்டியை விட்டுறாதீங்க. நீங்க எப்பேற்பட்டவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். வைராக்கியத்தை விடக்கூடாது. அதே மாதிரி நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு பிடிவாதமும் பிடிக்கக்கூடாது. அப்போ பேலன்ஸ்டான அமைப்பை மிதுனராசி நேயர்கள் இந்த வாரத்துல பார்க்கலாம். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்குமே நிறைய சோதனைகள் இருக்கும், மன தடுமாற்றங்கள் இருக்கும், பண தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனா பாதி கிணறை தாண்டிடுவீங்க, மீதி கிணறு கொஞ்சம் லேட்டா தாண்டிக்கலாம். அஷ்டமி நவமி அன்னைக்கு ஒரு வாத விவாதம், ஒரு ஆர்கியூமெண்ட், ஒரு நிம்மதி இல்லாத தனம் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படிங்கிறது கரும்பச்சையின் நிறம். அடுத்து இருக்கக்கூடிய கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு, தில்லு தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். உங்கள்கிட்ட இருக்க பணமோ, உங்கள்கிட்ட இருக்க அதிகாரமோ, உங்கள்கிட்ட இருக்க பெருமையோ ஜெயிக்க வைக்காது. எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறோம், எவ்வளோ துணிஞ்சு பார்க்குறோம், டிக்கெட்டை போடலாமா, தைரியமாக போய் பேசலாமா, எதிர்கிட்ட உட்கார்ந்து பேசலாமா, சமரசம் பேசலாமா, சமாதானம் பேசலாமா அப்படின்னு இப்படி பேசலாமா அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருந்துக்கிட்டே இருக்கும். உடல்ல அங்கங்கே உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள், உஷ்ண கட்டிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாம்பழத்தை பார்த்தா அளவாக சாப்பிடணும், உடனே டேங்க கூடாது, கொஞ்சம் குறைத்து அளவாக எடுத்துக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த சில்லுன்னு இருக்கிற சிகரு தண்டா, இந்த சில்லுன்னு இருக்கிற இளநீர், சில்லுன்னு இருக்கிற ஐஸ் கட்டி போட்ட ஜூஸ், இதெல்லாம் கொஞ்சம் அளவாக சாப்பிடுவது கடகராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பு. இல்லை சார் எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு சார் அப்படின்னா அளவோடு நிறுத்தலை அப்படின்னா அளவை தாண்டினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற வார்த்தையை கடகராசி நேயர்கள் மனசுல வச்சுக்கணும். கோபதாபத்துக்கு இடம் கொடுக்காம இந்த வாரம் இருந்தாலே குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னும் உங்க ராசிநாதனும் சரி, உங்க ராசியில உச்சமுடையக்கூடிய கிரகமும் சரி, உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கிறாங்க, முன்னாடி வந்துடல. அப்ப என்ன அர்த்தம்னா தன்னம்பிக்கை சற்று குறைந்து காணப்படும். ஆனா காரியங்கள் ஜெயிக்கிறதுல தளர்வுங்கிறது இருக்காது. தில்லு தான், தைரியமா இறங்கி எதா இருந்தாலும் பேசி பார்க்கணும், செஞ்சு பார்க்கணும், மோதி பார்க்கணும். நம்மளே முடிவு பண்ணி நம்மளே பேசி நம்மளே முடிவு பண்ணிக்க கூடாது. தன் பேச்சு, தன் சொல், தன் செயல், தன் சிந்தனை கடகராசி நேயர்கள் கூடவே கூடாது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மையின் நிறம், வெண்சங்கின் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் நான் என்ன கிருஷ்ண பரமாத்மாவா ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல இருக்கிறதுக்கு? மாமா வீட்லேயும் கூப்பிடுறாங்க, சித்தப்பா வீட்லேயும் கூப்பிடுறாங்க, ஃப்ரெண்டும் கூப்பிடுறாங்க, அங்கேயும் கூப்பிடுறாங்க, ஒரே நேரத்துல முடியல சார், எங்க முன்னாடி போறது எங்க பின்னாடி வர்றதுங்கிற தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய குழப்பம், டென்ஷன், டென்ஷன், மென்ஷன் பண்ண முடியாத tension, back to back appointments, back to back meetings, back to back conferences. ராத்திரி பார்த்தா 11:30 12 மணி ஆயிடுது. 24 ஹவர்ஸ் பத்தலை, டைம் பத்தலை, டைம் டிலே, நேரம் கிடைக்கல அப்படின்னு டயத்தை பார்க்க வேண்டிய தருணங்கள். டயத்தை பார்த்து பார்த்து முடிய மாட்டேங்குதே, முடிய மாட்டேங்குதே, தொடர மாட்டேங்குதே, தொடர மாட்டேங்குதே, இந்த ராமண்ணா பீமண்ணா அப்படின்னு எல்லாம் ரெக்வஸ்டா கேட்க வேண்டிய தருணங்கள். அண்ணா அண்ணா கொஞ்சம் பார்த்து ஏதாவது செய்யுங்களேன் அண்ணா அப்படின்னு இந்த அண்ணா கிட்ட தூது விட வேண்டிய தருணங்கள். தம்பியா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களை அண்ணனா பாவிச்சு நிறைய விஷயம் கேட்கிறேன், எனக்காக இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் நமக்கு கொஞ்சம் நடுக்கத்தை கொடுக்கும். அவங்க கிட்ட எப்படி பேசுறது, அவங்க கிட்ட நம்ம எப்படி சொல்றது, அவங்க கிட்ட நம்ம எப்படி ரெக்வஸ்டா கேட்கறது அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ராமண்ணா பீமண்ணா அப்படிங்கிறதெல்லாம் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். Please, sorry, excuse me, thank you, இந்த வார்த்தைகள் உங்களை எல்லா இடத்துலையும் காப்பாற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்ல வேண்டிய விஷயம். பதவியை காப்பாற்றிக்கணும், இருக்கிற இடத்த காப்பாற்றிக்கணும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் சிம்மராசி நேயர்களுக்கு வேணவே வேண்டாம். இருக்கிறத நகர்த்தினா போதும், நாளை நகர்த்தினா போதும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படிங்கிறது மஞ்சள் நிறம். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, துரத்திட்டு தான் இருக்கும். வாழ்க்கையே அப்படிதான், வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், போர்கள் மாறாது அப்படின்னு மாத்தி மாத்தி வாலு போய் கத்தி வந்துச்சு, கத்தி போய் வாலு வந்துச்சு. இப்ப பணம் வரலன்னா ஒரே கவலை, வரல. வந்துருச்சுன்னா எங்கே கொடுக்கறது, எங்கே பங்கு வைக்கிறது, எங்கே பொங்க வைக்கிறது, யாருக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கறது, யாருக்கு செகண்ட் கொடுக்கறது, இருக்கிற பணத்தை கொடுத்துட்டா போயிடுமே அப்படின்னு பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்ட முடியுமாங்கிற நிலைப்பாடு. கொஞ்சோண்டு மரியாதையும் காப்பாற்றிக்கணும், கௌரவத்தை காப்பாற்றிக்கணும், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸை காப்பாற்றிக்கணும். இதுக்கெல்லாம் நான் என்ன செய்வேன் அப்படிங்கிற மன போராட்டம் கன்னிராசி நேயர்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஃபைனான்ஸு ஃபைனான்ஸு, வட்டி வட்டி வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, இதோடலாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கும் இருக்கும், தேய்பிரை நவமி அன்னைக்கும் இருக்கும். சார் தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு கடன் கொடுத்தா அழிஞ்சிருமா சார், கடன் குறைஞ்சிருமா சார்? உறுதியாக குறையும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிரை அஷ்டமிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கே உரித்தானதா வரப்போகுது. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லுங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. அசையும் அசையா சொத்தை நினைத்து பெருமை கொள்ள வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி இந்த கெத்து, சொத்து, கொத்தா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். பெரிய மனிதருடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், கலந்துரையாடல்கள், அவர்களுடைய வழிகாட்டுதல்கள் கன்னிராசிக்கு வெற்றி தர வேண்டிய அமைப்பு இந்த வாரத்துல உண்டு. அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே கடன்கள்லாம் அடைய ஆரம்பிக்கும். பணவரவு மகிழ்ச்சி தரும். ஆனா ஒரு டென்ஷன் படபடப்பு இருந்துகிட்டே இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த blue morning, blue coffee, blue சட்டை, ப்ளூ ட்ரெஸ்ஸு, ப்ளூ ப்ளூன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். நீல கலர்ல ஏதாவது ஒரு பொருள் இந்த வாரத்துல துலாம் ராசி நேயர்கள் வாங்கினால் அது பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நீல கலர் சொக்கா போட்டவர்களையோ நீல கலர் வஸ்திரம் போட்டவர்களையோ சந்திக்கும் பொழுது நினச்சிக்கோங்க, சார் சனி பகவானே நான் நேர்ல சந்திக்கிறேன். துலாம் ராசி நேயர்களே, சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. சில சந்திப்புகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. கரடியை கட்டி பிடிச்சிட்டு மரத்தை சுத்தி வந்த கதை தான். இந்த உறவுகள் அபத்தமாக தான் இருப்பாங்க. அது எப்படி? ஆஹா முடியாது. குறை நிறைகள் எல்லா இடத்துலையும் இருக்கும். இது எல்லாத்தையும் அனுசரித்து நமக்காக நாலு உறவு வேணும்னு நினைச்சீங்கன்னா அது துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். நல்லவர்கள் தான் வேணும், கெட்டவர்கள் வேணாம், அந்த மாதிரி நம்ம குவான்டிஃபையே பண்ண முடியாது. இந்த குவான்டிஃபையா குவாலிட்டேட்டிவா அப்படிங்கிற ஆராய்ச்சியை விட்டுட்டு வாழ்க்கையை அனுபவித்தால் துலாம் ராசி நேயர்களுக்கு நன்மை தரும். இந்த நீல கலரை மறந்துடாதீங்க, ப்ளூ கலரை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறதுன்னு பிரயாணங்கள் சுகமாகும். ஊருக்கு போறது, ஊர்ல ரவுண்ட் அடிக்கிறது, ஊரு விட்டு ஊரு வந்து அப்படிங்கிற விஷயம், மலரும் நினைவுகள். இந்த மலரும் நினைவுகள் நீல கலர்ல இருக்குமா சார்? ஆமா ஆமா, நீலவேணின்னு சொல்ற தருணங்கள் எல்லாம் உங்களுக்காக நிறைய இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ஸ்கை ப்ளூ, லைட் ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஊரு விட்டு ஊர் வந்து தான் பிரயாணம், travel, food, travel, accommodation, guest அகாமடேஷனா இல்லை போஸ்ட் பேயிங் கெஸ்ட் அகாமடேஷனா, என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோம், வெயிட்டிங் லிஸ்ட்லேயே ரெஸ்ட் எடுத்துடலாமா இல்லை ரூம் புக் பண்ணலாமா, மனம் அலைப்பாயுதே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். பிரயாண களைப்பு, உடல் அசதி, கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு பகுதி வலிக்கிறது, தோள்பட்டை பகுதி வலிக்கிறது, கிரெடிட் கார்டா டெபிட் கார்டா இதெல்லாம் கரெக்டாக கையில வச்சுக்கோங்க. திடீர் விரயம், வெறுங்கையோட எப்படி அவங்கள பார்க்க போறது, ஏதாவது வாங்கிட்டு போகணுமே அப்படின்னு ஒரு இனிப்பு பொருள், அந்த ட்ரெஸ்ஸில் அயன் பண்ணி பழைய புது ட்ரெஸ் வச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, பழைய புது ட்ரெஸ் சார், புது ட்ரெஸ்ல என்ன சார் அது ரொம்ப நாளாக வச்சிருக்கீங்கல்ல, அதை வெளியில எடுக்கிறதுக்கான வாரம் ரிஷிகராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் என்ன இந்த அளவுக்கு எல்லாம் சொல்ல முடியுமா சார்? அதே மாதிரி பிள்ளைகள்கிட்ட இருக்க அண்டர்ஸ்டாண்டிங், குழந்தைகள்கிட்ட இருக்க நெருக்கம் பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. இன்ஃபேக்ட் அஷ்டமி நவமிக்கு முன்னாடியே 2 சுப செய்தி ரிச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், ரவுண்டு தான்னா பார்த்துக்கங்களேன், ஏறின வாகனம் இறங்காம அப்படின்னு கண்ணுக்கு அழகான ரம்யமான காட்சியான விருந்துகள், பச்சை பசேன்னு இருக்க புல்வெளி தடங்கள், நீர்நிலைகள், பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், கிராஸ் கல்ச்சர்ஸ் அப்படிங்கிற விஷயம், ஃபியூஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்ல மியூசிக் அப்படிங்கிறது ரிச்சிகராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தரும். இரண்டு தேசத்தினுடைய இரண்டு நாட்டினுடைய கலக்கும் இசை அப்படிங்கிற இந்த சங்கமம் அப்படிங்கிறதெல்லாம் ரிச்சிகராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பச்சை கிளி பறப்பதை பார்த்தால் பருந்துக்கு பொறுக்காது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் கிளி பச்சையின் நிறம் ரிச்சிகராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிரிவோம் சந்திப்போம், meetings and partings are the way of life. Good luck, all the best, congratulations. ஏதாவது ஒரு வார்த்தையை இந்த வாரத்துல நம்ம உறவுக்காக சொல்ல வேண்டிய தருணம், நம் நட்புக்காக சொல்ல வேண்டிய தருணம், சகோதர சகோதரிக்கு சொல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. அப்பா நீண்ட காலமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் சார். அந்த சந்தோஷமான செய்தி அஷ்டமி நவமி முடிந்த பிறகு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள், திடீர் பிரயாணம், திடீர் சந்திப்பு, திடீர் இந்த பக்கத்துல தான் அந்த கிட்டத்துல தான் ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டா இருக்குமே அப்படின்னு செலவை பார்த்து கவலை கொள்ளக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு திடீர் விரயம் நிச்சயமா இருக்கும். ஆனா அது சந்தோஷம் தரக்கூடிய விரயமாக இருக்கும். எப்பவும் எளிமையா இருக்கணும், எளிமையா போகணும், எளிமையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இன்னைக்கு எளிமையாலாம் இருக்க முடியாது. சந்திரன் உங்களை எளிமையா இருக்கிறதுக்கு விடமாட்டார். வித்தை, வாகனம், நாடிய நாலாம் பாதம், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், அதே மாதிரி கை கொடுக்கும் கை, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், நட்புக்கு எல்லாத்தையும் கொடுப்போம்னு சொல்ல வேண்டிய நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பிரார்த்தனைகள், வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், பிரசாதங்கள், நிவேதனங்கள், அன்னதானங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. பக்கத்து வீட்டுக்காரங்களாவது ஒரு பிரசாதத்தை கொண்டு வந்து, ஒரு இனிப்பை கொண்டு வந்து உங்க வீட்டுல இந்த வாரம் கொடுக்க வேண்டிய தருணம். அது குரு கொடுக்கக்கூடிய பிரசாதம்னு நீங்க நினைச்சுக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு மனம் இறங்கி அந்த பிரசாதத்தை கொடுக்குறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். விட்டக்குறை தொட்டக்குறை எல்லாமே சக்சஸ் ஆக வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. சந்திரன் உங்க ராசியில முன்னாடி சஞ்சாரம் செய்யறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த கூட்டம் கூட்டமா கோவிலுக்கு போறது, இந்த கூட்டம் கூட்டமா திருவிழாவில் இருக்கிறது, கூட்டம் கூட்டமா தீமிதி திருவிழா, அக்னி சட்டி திருவிழா, அப்பா எல்லாத்துக்கும் அழைப்புதல்கள் என்னையே கூப்பிட்டு இருக்காங்க, எங்க இருந்து போறது, நமக்கு தான் முடிய மாட்டேங்குதே அப்படின்னு.
வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்கு நிறைய காணப்படும். அதே மாதிரி அஷ்டமி நவமிக்கு அப்புறமேலே சந்திப்புகள் சந்தோஷம் தரும். கிழக்கு திசையிலிருந்து ஒரு சுப செய்தி மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. தொலைதூரத்திலிருந்து சுப செய்திகள் மகர ராசி நேயர்களுக்காக இந்த வாரத்துல இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஹெல்த் கான்சியஸ் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். Better for you, healthy for you. இந்த சிவப்பரிசி, கருப்பரிசி, காட்டியானம் அரிசி, மூங்கில் அரிசி, அப்புறமேல் இந்த சிறு தானிய வகைகள், சிறுதானிய ரகங்கள், உயிர் தானியம் அப்படின்னு சொன்னாலும் மிகையாகாது. இரத்த பரிசோதனை, blood pressure monitor, blood test, அப்புறம் வேற என்ன டெஸ்ட்லாம் எது எது இருக்கோ அதில் ஏதாவது ஒன்றை தொட்டு வர வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒரு செக் பண்ணிக்கலாமா, ஒரு என்ஷூர் பண்ணிக்கலாமா, ஒரு உறுதி செய்துக்கலாமாங்கிற நிலை மகர ராசி நேயர்களுக்காக தேடி வரும். லேசாக அந்த ஊசியை போட்டு லைட்டாக குத்துவாங்க, பிளட் லைட்டாக வெளியில வரும். அந்த டெஸ்ட்டை பார்த்துக்கிறது நன்மை தான். அதே மாதிரி ரிசல்ட்டுக்காக காத்திருக்க வேண்டிய அமைப்பு. சார் ரிசல்ட் இன்னும் வரல சார், ரிசல்ட்டுக்காக பெண்டிங் சார், அது வந்துருச்சு, காலையில் வர சொல்கிறாங்க, ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாமா, ஆன்லைனில் செக் பண்ணலாமா, ஐடி கார்ட்ஸோட ரெனியூவல் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்கு சந்தோஷம் தர வேண்டிய ஒரு தருணம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், கொஞ்சம் பாலிஷாக பேசுறதுக்கு கற்றுக்கணும். அதே மாதிரி ரெக்வஸ்டாக பேசுறதுக்கு கற்றுக்கணும். உங்க ராசிக்குள்ள ராகு அடியெடுத்து வைக்கிறார் அப்படிங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. சனி பாகிஸ்தானத்துல இருக்கார். பேசும் வார்த்தைகள் கவனிக்கப்படணும் அப்படிங்கிறது தான். நீங்க செய்த தவறையோ உங்களோட ஒரு எரரையோ நீங்களே உங்க வாயால டக்குன்னு மாட்டிப்பீங்க. ஆஹா, தெரியாதனமா சொல்லிட்டோமோ, வாய் கொடுத்துட்டோமோ, வம்ப விலக்கி வாங்கிட்டோமோ அப்படிங்கிற பதட்டம் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். கூட்டத்துல போகாதீங்க, கூட்ட நெரிசல்ல மாட்டிக்காதீங்க, வாகனங்களை தவறான இடத்துல நிறுத்த வேண்டாம். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதிலெல்லாம் சிக்கிக்கொள்ளக்கூடிய தருணம். அபராதம் செலுத்த வேண்டிய தருணங்கள், அபராத வட்டி, அபராத தொகை, அதிகாரத்தை எங்கேயாவது காட்டணும்னு நினைச்சீங்கன்னா பெரிய அபத்தமாகும், அபராதம்ங்கிறது வந்து சேரும். அதிகாரத்தை எங்கேயும் காட்ட வேணாம். உங்களுடைய அதிகாரம் சிலப்பதிகாரம் தான். ஆனால் அதை மறைத்து வைத்திருக்க வரைக்கும் அது சிலப்பதிகாரம். அதை வெளியில காட்டிட்டீங்க அப்படின்னா அதுவே காரமா மாறி உங்களுக்கு எரிச்சலை கொடுத்துரும், கஷ்டத்தை கொடுத்துரும். அதுக்கப்புறம் என்ன பேசினாலும் முடியாது, பார்த்துக்கோங்க. Please, sorry, thank you, excuse me, பணிவுங்கிற விஷயம் கும்பராசி நேயர்கள் நன்மை தரும். கிராஸ் கட்ஸ் வேண்டாம், ஷார்ட் கட்ஸ் வேண்டாம், மிகைப்படுத்தி பேசக்கூடாது. அதே மாதிரி காப்பி அடித்து நான் இதை செய்கிறேன், அவங்க சொல்லிட்டாங்க நானும் சொல்கிறேன், அவங்க பேசிட்டாங்க நானும் பேசுகிறேன், அவங்க போகிறாங்க நானும் போகிறேன் அப்படின்னா மாட்டிக்க போகிறது கும்பராசி நேயர்களாக தான் இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கத்திரி பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். Sir, back to back appointments, back to back meeting, வேலை பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. ஒரு கடனுக்காக கையெழுத்திட வேண்டிய தருணம், ஒரு கடன் தொகை, ஒரு கேட்டு பெற வேண்டிய ஒரு தொகை, ஒரு உதவித்தொகை கண்டிப்பா இருக்கும். சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில உங்க ராசியில சனி கூடவே வீற்றிருக்கிறது. தர்மக்காரகன் வீட்டில் கர்மக்காரகன், தர்மக்காரகன் வீட்டில் போகக்காரகன். அப்போ கர்மக்காரகன் கொடுக்குற கடன், இதை வாங்கி போகத்துக்காக செலவு பண்ண வேண்டிய தருணம். யோகக்காரகன் சுக்கிரன் உங்க ராசியிலே இருக்கிறார். போகத்தை சுகத்தையும் கொடுப்பவர். போகக்காரகனான ராகு உங்களுக்கு பின்னாடி நிற்கிறார். அப்போ போகத்தெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு யோகத்தை அனுபவிக்க வேண்டிய தருணம். அதை கடன் வாங்கி நல்ல காரியத்துக்காக பயன்படுத்த வேண்டிய தருணம். அப்போ கடன் வாங்கி விரயங்கள் செய்வதும், கடன் வாங்கி கல்வி நிலையங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேண்டிய தருணங்கள், நண்பர்களுக்கு உதவ வேண்டிய அமைப்பு, உடன் இருப்பவர்களுக்கு உதவ வேண்டிய அமைப்பு, ரொட்டேஷன்ங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கண்ணாடி குண்டுக்குள்ள உட்கார்ந்து கையெழுத்திட வேண்டிய தருணம். சார் ப்ளீஸ் your signature, இங்கே ஒன்று போடுங்க, இங்கே ஒன்று போடுங்க, இங்கே ஒன்று போடுங்க, இங்கே மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா விட்டா மடுவுக்கு ஒன்று கேட்பீங்க போல இருக்கு. அட கேரண்டி தானே போட்டுவிட்டு போவோம்னு சொல்ல வேண்டிய நிலை நிச்சயமா இருந்துக்கிட்டே. துபாயில நம்ம இருந்த இருப்புக்கு இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு பரவாயில்ல. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், நட்புக்கு எல்லாத்தையும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு யோகக்காரகன், கர்மக்காரகன், தர்மக்காரகன் வீட்டில் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். அதே மாதிரி உங்க வாக்குஸ்தானத்துல இருக்கிற புதன் பேசி நிறைய காரியங்களை ஜெயிக்க வைப்பார், சந்தோஷப்படுத்த வைப்பார் அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். எந்த வஸ்திரம் வேணாலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இருக்கும். பளபளன்னு இருக்கணும், ஜிலு ஜிலுன்னு இருக்கணும், ஜிகு ஜிகுன்னு இருக்கணும். இந்த துபாய் ட்ரெஸ்ஸா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.